வணக்கம், இது PEEPAL EGNLISH series. இந்த வீடியோவில் நாம் ரொம்ப சிம்பிளான ஒரு டாபிக், ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று கற்றுக்க போகிறோம். பல சமயங்களை நாம் ஒரு வேலை பாதியில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மேட்ச் பாதியில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, அந்த பாலம் கட்டுற வேலை பாதி முடிஞ்சிருக்கு, இன்னும் நடந்துட்டுருக்கு. இட்லி இரு பாதி தான் வெந்திருக்கு, இரு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க அம்மா. ஸோ இந்த மாதிரிலாம் சொல்கிறப்ப இந்த பாதி தான், இதை எப்படி சொல்கிறது இங்கிலீஷில், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹாஃப் வச்சு நிறைய விதமாக நம்ம சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ஆனால் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ரெண்டே விஷயங்கள் தான். ஒன்று Halfway plus v3, இன்னொன்று Halfway through. எதை எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த Halfway plus v3 இதை எடுத்துக்குவோம். இது பார்த்தீங்களான்னா பேசிவ் வாய்ஸில் சொல்கிறதுக்கு, அதாவது யார் செஞ்சாங்கன்னு சொல்ல போகிறதுல ஒரு வேலை பாதி தான் முடிஞ்சிருக்கு, ஆனால் அந்த வேலை இன்னும் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது அப்படி சொல்கிறதுக்கு தான் இந்த Halfway plus v3 நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த Halfway plus v3 use பண்ணுறப்போ இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா, subject be verb halfway plus v3, இந்த மாதிரி தான் நம்ம இப்போ சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு இது இன்னுமே ஈஸியாக இருக்கும். இப்போது உங்கள் வீட்டில் வேலை வீடு கட்டிட்டு இருந்தீங்களே, வேலை எப்படி போயிட்டுருக்கு, வீடு வேலை முடிஞ்சிருச்சா அப்படி கேட்டாங்கன்னா, இல்லை வேலை பாதி வேலை முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வேலை இன்னும் நடந்துட்டுருக்கு, பட் பாதி முடிஞ்சிருக்கு அப்படி சொல்கிறோம். ஸோ வேலை இன்னும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு, அதையும் சேர்த்து தான் நம்ம வந்து மீன் பண்ணுறோம் இந்த சென்டென்ஸில். இப்போ சப்ஜெக்ட் பாருங்க, the work. இப்போ வந்து பாதி தான் முடிஞ்சிருக்குன்னா ஸ்டில் கண்டினியூ ஆகிட்டு இருக்குங்கிறப்போ நம்ம வந்து ப்ரெசன்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ the work is. அடுத்தது பார்த்தீங்கன்னா Halfway plus v3 முடிகிறதுங்கிறப்போ நீங்கள் ஃபினிஷ் வச்சு சொன்னாலும் சரி, கம்ப்ளீட் வச்சு சொன்னாலும் சரி. ஸோ v3ங்கிறப்போ ஃபினிஷ்டு இல்லைனா completed. The work is halfway completed, the work is halfway finished, ரெண்டு விதமாகவும் நம்ம சொல்லலாம். இப்போ அதே மாதிரி அம்மா ரொம்ப பசிக்குதுமா, சீக்கிரம் இட்லி எடுத்துட்டு வாங்க அப்படி சொல்கிறீங்க. இருப்பா இட்லி இப்போ தான் பாதி வெந்திருக்கு, இரு வேற வேகட்டும் எடுத்துகிட்டு வரேன் அப்படி சொல்கிறாங்க. அப்போ இன்னும் இட்லி பாத்திரத்தில் இட்லி வெந்துட்டு தான் இருக்குது, அது பாதி வெந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது சப்ஜெக்ட் வந்து த இட்லி. நீங்கள் ப்ளூரலில் சொன்னீங்கன்னா இங்கே ஆர் போட்டுக்கோங்க, சிங்குலர்னா இஸ் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அப்போ அந்த இட்லி இஸ் பாதி தான், இப்போ தான் பாதி தான் வெந்திருக்கு அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம். அதனால ஒன்லி போட்டுக்கிறோம். Halfway cooked, இந்த இடத்துல v3 இல்லையா, வெந்திருக்கிறது அப்படின்றதுனால halfway cooked now. The idli is only halfway cooked now. இப்போதான் பாதி தான் வெந்திருக்கு. The idli is only halfway cooked now. Homework எழுதிட்டியாடா, எழுதிட்டு இருக்கீங்க. அப்போ உங்கள் ஃப்ரெண்டு கேட்குறாப்புல, ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியாடா அப்படின்ட்டு. ஸோ என்னோட ஹோம்ஒர்க் வந்து பாதி முடிஞ்சிருக்கு, நான் எழுதிட்டு இருக்கேன் அப்படி மீன் பண்ணுறீங்க. அப்போ my homework is halfway done. My homework is halfway done. என்னோட ஹோம்ஒர்க் பாதி முடிஞ்சிருக்கு, நான் என்ன எழுதிட்டு இருக்கேன். My homework is halfway done அப்படி சொல்கிறோம்.
இப்போ இவ்வளோ நேரம் ஒரு வேலை பாதி முடிஞ்சிருக்கு, ஆனால் இன்னும் நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறப்போ Halfway plus V3ன்னு சொன்னோம். ஒரு வேலை பாதி முடிஞ்ச நிலையில் அப்படியே கிடக்கு அப்படி சொல்லணுமானா, இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க, சாப்பிட்றப்போ என்னம்மா இட்லி பாதி தான் வந்திருக்கு, நல்லா வேகலை அப்படி சொல்கிறதா இருந்தா, ஸோ ஒரு வேலை பாதி முடிந்த நிலையில் அப்படியே கிடக்கு, கண்டினியூ ஆகலை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி சொல்லணும். வீட்டு வேலை எப்படி போயிட்டு இருக்கு, பாதி முடிஞ்சு கிடக்கு அப்படி சொல்கிறதா இருந்தா, ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம Halfway இல்லை, வெறுமனே ஹாஃப் ப்ளஸ் V3 அப்படி சொல்லுங்க. இப்போ the work is only half done, the idli is only half cooked. மா என்னம்மா இந்த idli is only half cooked அப்படி சொல்லுவோம். சரி, இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த Halfway through. இதை எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ நான் ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கப்ப பாதியில் இப்படி நடந்துச்சு, நான் பாதியில் இதை செஞ்சேன், நான் சமைச்சிட்டே இருக்கிறப்ப பாதியில் எனக்கு கால் வந்துச்சு, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறப்போ நம்ம Halfway through plus noun, இல்லை ஏதாவது வேர்ப் இருந்ததானா ஜெரண்ட் ஃபார்மில் அதை நம்ம சொல்லணும். ஸோ இவ்வளோ தான். ஸோ ரொம்ப சிம்பிள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த ஸ்ட்ரக்சருக்கு நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். இப்போ அவர் வந்து பாடிட்டே இருந்தார், நம்ம பாட்டு பாடிட்டு இருக்கும்போதே பாதியில் நிறுத்திட்டார் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். ஸோ ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கும் போது இதை செய்தார், இந்த ஸ்ட்ரக்சர். அப்போ அவர் பாடிக்கொண்டிருந்ததை பாதியிலே நிறுத்திட்டார். He stopped singing. எப்போ? Halfway through the song. Halfway through singing the சாங்னு சொன்னீங்கன்னா ரெண்டு தடவை சிங்கிங் சிங்கிங்னு வரும். ஸோ அதனால நம்ம ஜெரண்ட் ஃபார்ம்ல போடாம த சாங்னு மட்டும் நவுனை போட்டுட்டோம். He stopped singing halfway through the song. இப்போ இந்த எக்ஸாம்பிள் பாருங்களேன். அவர் வந்து கதை சொல்லிட்டு இருந்தாரு. கதை சொல்லிட்டு இருக்கப்பவே என்னமோ தெரியல, அவர் பாதியிலே அழ ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லணும். ஸோ எதை செய்து கொண்டிருக்கும் போது பாதியில், அதை தான் நம்ம Halfway through பக்கத்தில் சொல்லணும். ஸோ அவர் அழ தொடங்கி விட்டார், இதுதான் main clause. He started crying. எப்போ? Halfway through the story அப்படி சொன்னாலே போதும். இல்லை சொல்லி கொண்டிருக்கும் போது அப்படின்னு சொல்லணுமானா halfway through telling the story. இது வந்து ஜெரண்ட் ஃபார்ம்ல வேர்போட ஐஎன்ஜி சேர்த்து டெல்லிங் the story அப்படி சொல்லியிருக்கோம். இப்போ போன எக்ஸாம்பிளில் வந்து ரெண்டுமே சிங்கிங்னு வந்துச்சு, அதனால நம்ம அவாய்ட் பண்ணோம். இங்கே வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் வேர்ப்ஸ்ன்றதுனால நம்ம போட்டிருக்கோம். He started crying halfway through telling the story. இப்போ இன்னொரு சிம்பிளான எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். மேட்ச் பாதியிலேயே மழை ஆரம்பிச்சிருச்சு, மழை பெய்ய தொடங்கியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேட்சின் நடுவுலையே, மேட்சோடைய பாதியிலேயே. ஸோ இதுதான் Halfway through பக்கத்தில் வரப்போகுது. ஸோ மழை பெய்ய தொடங்கியது அப்படிங்கிறத it started ரெய்னிங்னு வேணாலும் சொல்லுங்க, இல்லை ரெயின் ஸ்டார்டட் எப்படி வேணாலும் சொல்லலாம். So halfway through the match, அவ்வளோதான். So rain started halfway through the match. அதே மாதிரியான இன்னொரு எக்ஸாம்பிள் தான், ஜஸ்ட் நவுன் தான் வரப்போகுது Halfway through பக்கத்தில். படம் பாதியிலே அவ தூங்கிட்டா. ஸோ தூங்கிட்டானா அந்த தூக்கத்தோடைய தொடக்க நிலையை நம்ம சொல்கிறோம். அதனால தான் நம்ம வந்து ஃபால் அஸ்லீப் அப்படி யூஸ் பண்ணுவோம். இப்போ she slept சொல்லக்கூடாது, she fell asleep. எப்போ? Halfway through the movie. She fell asleep halfway through the movie.
கொஞ்சம் லாங்காக ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாமா? நான் வந்து அந்த ஆன்சரை பாதி எழுதிட்டேன். பாதி எழுதுறப்ப தான் ஐயோ இந்த ஆன்சர் இல்லையே, தப்பான ஆன்சர் எழுதிட்டு இருக்கோமே அப்படிங்கிறதே நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஸோ எக்ஸாம் எழுதிட்டு இருக்கப்ப பாதியில தான் நான் வந்து தப்பான ஆன்சர் எழுதிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத உணர்ந்தேன். ஸோ நான் உணர்ந்தேன், ஐ ரியலைஸ்டு. எதை? நான் வந்து தப்பான ஆன்சரை எழுதி கொண்டு இருக்கிறேன். I was writing the wrong answer. எப்போ? பாதி எக்ஸாம்ல, halfway through the exam. I realised I was writing the wrong answer halfway through the exam. So நாங்கள் போனோம், பாதி தூரம் போயிட்டு திரும்பி வந்துட்டோம். So we turned back halfway through the journey. பயணத்தோட பாதியில போயிட்டு திரும்பி வந்துட்டோம். We turned back halfway through the journey. Phone பேசிட்டே இருந்தேன், பாதி காலில் ஃபோன் பேட்டரி முடிஞ்சு போச்சு. ஃபோன் டெட் ஆயிட்டு. இந்த phone battery died halfway through the call. அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக அந்த மாதிரி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறோம் பாருங்க. ஸோ ஒரு ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சதானா நீங்கள் அதை வச்சு ஒரு 10 சென்டென்சஸ் நீங்கள் ஓனாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் அதை உங்களுடைய கான்வர்சேஷனில் அப்பப்போ யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்து மறக்காமல் இருக்கும். அவளோட புக்கை தான் நான் படிச்சுட்டு இருந்தேன். புக்கை கடன் வாங்கி படிச்சுட்டு இருந்தேன். பாதி தான் படிச்சுட்டு இருக்கேன். பாதி படிக்கையிலேயே அவள் புக்கை கேட்குறா. எப்படி நம்ம சொல்லணும்? ஸோ அவள் புக்கை கேட்டா. She asked for her book. எப்போ? நான் பாதி படிச்சுட்டு இருக்கப்போ. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ். இவ்வளோ நேரம் வந்து நான் இதை பண்ணிட்டு இருக்கப்பவே இதை செஞ்சேன், அவர் இதை வந்து கதையை சொல்லிட்டு இருக்கப்பவே இடையில அழுதார் அப்படின்னு ஒரே சப்ஜெக்டை பற்றி பேசணும். பட் இப்போ டூ டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ். அதனால ரெண்டாவதுல நம்ம வந்து when I was அப்படின்னு நம்ம சேர்த்துட்டு இருக்கோம். When I was halfway through reading it. எங்க பிரிச்சிருக்கோம் பாருங்க. இந்த பி வேர்புக்கும் மெயின் வேர்புக்கும் நடுவில் Halfway த்ரூவாக கொண்டு வந்திருக்கோம். She asked for her book when I was halfway through reading it. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப காமனான ஒரு சென்டென்ஸ். அவன் பாதி சாப்பாட்டில் எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லணும். ஸோ அவன் எந்திரிச்சிட்டான், கெட் அப். பாஸ்ட் டென்ஸ்ன்றதுனால he got up. எப்போ? பாதி சாப்பாட்டில், halfway through the meal. He got up halfway through the meal. இப்போ இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, Halfway த்ரூ பக்கத்தில் ஜெரண்ட் இல்லைன்னா நவுன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ பேசுகிறவங்க கேட்குறவங்க ரெண்டு பேருக்குமே எதுக்கு நடுவில் அப்படிங்கிறது தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த நவுனு கூட நீங்கள் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. He got up halfway through. நான் பாதியிலே தூங்கிட்டேன். படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நான் பாதியிலே தூங்கிட்டேன் அப்படின்னா, பாதியிலனா படத்துக்கு நடுவில் பாதியிலேயே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அப்போ Halfway through the மூவின்னு கூட சொல்ல வேண்டாம். அந்த மாதிரி இடங்கள்ல I fell asleep halfway through அப்படி சொன்னாலே போதும். அதே மாதிரி அவன் பாதியிலே எந்திரிச்சு போயிட்டான்.
டிஸ்கஷன் எப்படி போணுச்சு அப்படி கேட்டால், அவன் பாதியிலே எழுந்திரிச்சு போயிட்டான். ஸோ எப்போன்றது தெரியுது, டிஸ்கஷனுக்கு நடுவில் அப்படிங்கிறது கேட்குறவங்களுக்கு தெரியும், அதனால நம்ம அதை சொல்லலை. He got up and left. பாதியிலே எந்திரிச்சு போயிட்டான் அப்படின்னா காட் அப் போயிட்டான், அதனால left. He got up and left halfway through. He got up and left halfway through the discussion அப்படின்றத தான் நம்ம இப்படி சொல்கிறோம், ஏன்னா கேட்குறவங்களுக்கு தெரியும் அப்படின்றதுனால. இப்போ உங்களுக்கான ப்ராக்டிஸ் டைம். இந்த டூ சென்டென்சஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாதி குக் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஐயோ பூண்டு சேர்க்கலையே, பூண்டு சேர்க்க மறந்துட்டேன் அப்படிங்கிறதையே நான் வந்து ரியலைஸ் பண்ணேன். பாதி சமையலில் தான் பூண்டு சேர்க்க மறந்துட்டேங்கிறத நான் ரியலைஸ் பண்ணேன். அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கப்பவே இடையில கொஞ்சம் நிறுத்துனாங்க. இடையில கொஞ்சம் நிறுத்துறதுன்னா ஸ்டாப்டு கிடையாது, பாஸ்ட். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கப்போ இடையில அவங்க கொஞ்சம் நிறுத்துனாங்க, கொஞ்சம் பாஸ் பண்ணாங்க. PAUSE அந்த பாஸ். ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கான ஆன்சர்ஸை அடுத்த ஸ்லைட்லேயே செக் பண்ணிக்கலாம். ஆன்சர்ஸ் பார்த்துடலாமா? ஸோ இந்த ஹாஃப் வே த்ரூவை நம்ம வந்து பின்னாடி இல்லை முன்னாடியும் இந்த மாதிரி வச்சு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது போட்டோம். So I realised I forgot to add garlic halfway through cooking அப்படி சொன்னாலும் சரி, halfway through cooking I realised I forgot to add garlic அப்படி சொன்னாலும் சரி. ஸோ இந்த வீடியோவில் நாம halfway through and halfway plus V3 இந்த ஸ்ட்ரக்சர் எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.